வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு கடையும் ஒரு வீடும் இருக்குது. ரோட்டு பக்கத்திலேயே மேல் மாடியில் வீடு இருக்குது, போர் வசதி இருக்குது, கீழே ஒரு பெரிய கடை இருக்குது. உங்களுக்கு மொத்த இடம் வந்து அரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. மொத்த இடம் ஒரு சென்ட் அரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கூட இருக்குது. ஆனால் ஒரு கடையும் ஒரு வீடுமா விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோவில் ஆசாரிபள்ளம் ரோட்டில், ஆசாரிபள்ளம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில் இந்த கடையும் வீடும் விற்பனைக்கு இருக்குது. மொத்தம் ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் நாகர்கோவில் டவுன் ஆசாரிபள்ளம் பகுதியில் கடையும் மேலே வீடாக இருக்குது. மொத்தம் இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் டவுன் பகுதியில் சின்ன பட்ஜெட்டில் கடைகள் வாங்கி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். இல்லை வெளியூரில் இருக்கவங்க நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் மேலே மாடியில் வந்து தங்கிக்கிட்டு போகலாம், கீழே வாடகை கொடுத்துக்கலாம். அப்படி வசதியோட ரோட்டு சைட்லேயே உங்களுக்கு அழகான இந்த கடையும் வீடும் விற்பனைக்கு வந்திருக்கு. சின்ன பட்ஜெட் தான் உங்களுக்கு. நல்ல பெரிய பாதை வசதி, காரு எல்லாம் பஸ் எல்லாம் போகக்கூடிய இடம் தான். பார்த்து பிடிச்சிருக்குன்னா வெளியூரில் இருப்பீங்க, வெளி மேலே தங்கிக்கலாம், கீழே வாடகை கொடுத்துக்கலாம். ஒரு போர் வசதி வரை இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா CHRIS LAND PROMOTERக்கு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தனியாக போய் பார்க்க வேண்டாம். நீங்கள் தயவுசெய்து எங்களை கூப்பிடுங்க, நாங்கள் உங்களுக்காக தான் காத்திருக்கிறோம். இடத்த காமிச்சு தந்து நல்ல ப்ரைஸில் உங்களுக்கு முடிச்சு தர்றதுக்கு தான் CHRIS LAND PROMOTERில் நம்ம உங்களுக்காக வியூவர்ஸ்க்காக நம்ம காத்திருக்கிறோம். நம்ம ஆஃபீஸ்லேயே ஒரு அஞ்சு ஸ்டாஃபு இருக்காங்க இடங்களை காட்டி கொடுக்குறதுக்கு. நீங்கள் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நல்ல ப்ரைஸில் ஓனர்கிட்ட நேரடியாக பேசி எவ்வளோ உங்களுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி உங்களுக்கு வாங்கி தருவோம். ஏன்னா நமக்கு நம்ம CHRIS LAND PROMOTER வந்து எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும், தோட்டங்கள் வாங்கி கொடுக்கணும். இப்போ ஒரு சின்ன கடை வந்திருக்குன்னா ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணதுக்கு அவங்களுக்கு கடைகளை வாங்கி கொடுக்கணும். அந்த நோக்கம் தான் நம்ம அந்த CHRIS LAND PROMOTER YouTube channel வச்சுருக்கோம். சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.